Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நிறைய பெண்களுடைய பிரச்சனை என்னன்னா, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ சொல்லுவாங்க, லவ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தாரு மேடம், ஆனா கல்யாணம் ஆனதுலேருந்து எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு. லவ் பண்ணும்போது தேடி தேடி பேசினாரு, அவரே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இப்போ நான் ஃபோன் பண்ணாலும் ஆஃபீஸில் வேலையா இருக்கேன், பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுறாரு. அப்போ எங்களுக்குள்ள சண்டையே வந்ததில்லை. ஒரு மூணு நாலு வருஷம் ஆறு வருஷம்லாம் நாங்கள் லவ் பண்ணியிருக்கோம், அப்போல்லாம் சண்டையே வந்ததில்லை. எப்போ கல்யாணம் ஆச்சோ அன்னிலேருந்து சண்டையே வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து எப்பவுமே அப்படிதானே, தள்ளி நின்று பார்க்குற பொருள் நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா? அதை கிட்ட எடுத்துன்னு வந்து நமதான பிறகு அதனுடைய மதிப்பு நம்மளுக்கு குறைஞ்சிரும். அது ஒரு காரணமாக இருந்தாலும் முக்கியமான ப காரணம் பாருங்களேன், வீட்டுக்குள்ள நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறு. தவறு அப்படின்றத விட நாம் செய்ய வேண்டிய கடமையை செய்யாம விடுறது. என்னது? அப்பெல்லாம் நம்ம வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க, மாமியார் இருப்பாங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க, மாமனார் இருப்பாங்க, சின்ன மாமியார் மாமனார்னு இருப்பாங்க, நாத்தனார் இருப்பாங்க இல்லையா? அவங்களுடைய பிள்ளைங்க இருக்கும். காலையில சீக்கிரம் எழுந்துக்கிற பழக்கம் இருக்கும். ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணி ஆறு மணிக்கு எல்லாம் எழுந்துருவாங்க. இப்ப நாம எழுந்துக்கிறதே ஏழரை மணி எட்டு மணி அப்படின்னு ஆயிருச்சு. அதுவும் ஸ்கூல் இல்லை பிள்ளைங்களுக்கு, ஆஃபீஸ் இல்லை அப்படின்னா பத்து பத்தரை மணி ஆயிருது. எப்ப காலையில எழுந்துக்காத குடும்பங்களில் சீதா தேவி ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்றவங்களுடைய அக்கா வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீதேவியோட அக்கா யாரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அவங்க வந்து வாசம் செய்வாங்க அப்படின்வாங்க. எப்ப ஸ்ரீதேவி தங்கை வராத இடத்தில் அக்கா வந்து வாசம் செய்யறாங்களோ பிரச்சனை வரும் இல்லையா? அப்ப நம்ம காலையில கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துக்கணும். இது ஆன்மீகத்துல என்ன சொல்றாங்க, மூதேவி அப்படின்னு ஒரு கேரக்டரே இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. ஆனா நல்ல விஷயங்களுக்கு எடுக்கும் பொழுது நாம் அதை பின்பற்றுறது மிகவும் சரியா இருக்கும். நீங்க காலையில ஒரு ஆறு மணி ஆறரை மணிக்கு எழுந்து வாசல்ல ஒரு தண்ணி தெளிச்சு ஒரு கோலம் போட்டுட்டு ஒரு தீபம் ஏத்தி பாருங்களேன், அந்த வீடு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. சாயந்தரத்துலயும் அந்தி சாயிற நேரத்துல தான் விளக்கேத்துவாங்க. குறிப்பா அஞ்சே முக்கால்ல இருந்து ஆறு ஆறு பத்துக்குள்ளதான் அந்த நேரம். ஆனா இப்ப நாம எத்தனை மணிக்கு விளக்கேத்துறோம்? அந்த பழக்கமே இல்லை. என்ன சொல்றோம் நாம? பசங்களை அப்பதான் நான் டியூஷனுக்கு கொண்டு போய் விடணும், இல்லை நான் வேலை முடிச்சு வீட்டுக்கு போறதுக்கே லேட் ஆயிருது, வீட்டுல வேற யாரும் இல்லை விளக்கேத்துறதுக்கு அப்படின்னு சொல்றோம். அந்த காலையில ஒரு பொழுதும் இருட்டு முடிந்து சூரிய உதயம் வரக்கூடிய அந்த ஒரு நேரமும், வெளிச்சம் முடிந்து இருட்டு வரக்கூடிய மாலை நேரமும் விளக்கேத்துறது அவ்வளோ நல்ல பலன்களை நம்மளுக்கு தரும். என்ன நல்ல பலன்களை தரும்? முக்கியமா வீட்டுக்குள்ள ஒரு அமைதி இருக்கும் பாருங்களேன்.
இன்னொன்னு, தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களும் சண்டைகளும் தவிர்க்கலாம் நீங்க இந்த விளக்கேத்துறதுனால. உடனே நம்ம என்ன சொல்லுவோம், வீட்டுல வேற யாரும் இல்லை, நானும் ஆஃபீஸ் போயிடுறேன், வீடு இருட்டாதான் இருக்கு அப்படின்னா, அப்ப நம்ம கூட்டு குடும்பத்தை விட்டு வெளியே வர ஆரம்பிச்சிட்டோம். அப்போ இருக்கிற நேரமாவது காலையில ஒரு வேளையாவது எழுந்து வாசல்ல தண்ணி தெளிப்பது அப்படின்றது நிச்சயமாக செய்ய வேண்டியது. இப்போ நம்ம வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு பிளாட்டே நீங்க வாங்குறீங்க, வாசகால் வைக்கிறதுக்குன்னு ஒரு பூஜை பண்ணுவாங்க தானே, அந்த பூஜைக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ கிரகப்பிரவேசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். முதல்ல எந்த பூஜைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்? வாசகால் வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாசகால்ல நிலை கதவுகள்ல தான் நித்திய தேவிகள் வாசம் செய்யறத ஐதீகங்க. அவங்க தான் எந்த துஷ்ட சக்தி வீட்டுக்குள்ள வந்தாலும் தடுத்து நிறுத்திடுவாங்க. அவர்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய ஆகாரம் அப்படின்றது காலையில தெளிக்கக்கூடிய நீரும் அங்க வைக்கக்கூடிய ஒரு தீபமும் தான். அதனாலதான் அந்த காலத்துல சொன்னாங்க, வாசக்கால்ல உட்காராத, உட்கார்ந்தாலும் அடிப்பாங்க வாசக்கால்ல உட்கார்ந்தா. இப்ப வீடுகள்ல வாசக்காலே இல்லை, வெளியே மட்டும்தான் ஒரு வாசக்கால் இருக்கே தவிர ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூம் போறதுக்கு வாசக்கால் இல்லாத முறையில தான் நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லா ரூமுக்கும் படுக்கை அறை உள்பட பூஜை ரூமாக இருந்தாலும் சமையல் அறையாக இருந்தாலும் வாசக்கால் வைக்கணும் அப்படின்றத ஃபாலோ பண்ணாங்க. இப்ப சின்ன சின்ன பழக்கங்கள்ல இருந்து நம்ம வெளியே வந்துட்டோங்க. அப்ப எல்லாமே நம்மளுக்கு சிரமமாயிருச்சு. எந்த ஒரு குடும்பத்தின் தலைவி தரைய பார்த்து நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஏன்? அப்ப அந்த வாசக்கால் இருக்கும் பொழுது தாண்டி போவாங்க. இப்ப நாம வாசக்கால் இல்லாம நடந்து பழகிட்டோமா, யார் வீட்லயாவது ஒரு பெட்ரூம்குள்ள போகும்பொழுது வாசக்கால் இருந்துச்சுன்னா நாம இடிச்சுக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு அது பழக்கம் இல்லை. தான் தோன்றித்தனமாக இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கோம். நாம எப்ப நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றின பழக்க வழக்கங்களை நாமும் பின்பற்றணும்னு வச்சுக்கோங்களேன், சண்டை சச்சரவு இல்லாம வீடு அமையும். முதல் காரணம் என்ன? காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றுவது. காலையில விளக்கேற்றும் பொழுது ரெண்டு வாசற்படியிலையும் தண்ணி தெளிச்சுட்டு, இன்னொன்னு அந்த காலத்துல தரையில தான் படுத்தாங்க, பாயை விரிச்சு படுப்பாங்க. காலையில எழுந்தோன்னு என்ன பண்ணுவாங்க? பாயை சுருட்டுவாங்க. இப்ப நாம யாரும் பாயில படுக்கல இல்லையா? அதனால்தான் பாயில படுக்காததுனால நோயோட வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பாயில படுக்கிற பழக்கம் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஒன்றும் பெருசா இல்லைங்க. பாயை காலையில சுருட்டி வைப்போம். அப்ப என்ன சொல்லுவாங்க, நீங்க பாயை சுருட்டி வைக்கல அப்படின்னா அந்த வீட்டுல இருந்த பெரியவர்கள் ரொம்ப திட்டுவாங்க, சத்தம் போடுவாங்க. இப்ப நாம எல்லாருமே பெட்டில் படுக்கிற பழக்கத்துக்கு வந்துட்டோம், கட்டில்ல படுக்கிறோம். அப்ப இந்த கட்டில்ல படுத்து எழுந்த பிறகு நாம எப்படி பெட்டு சுருட்டுறது? பாயில படுக்கும்போது பாயை சுருட்டணும். இப்ப பெட்டை சுருட்ட முடியாது இல்லையா? அப்ப என்ன பண்ணணும், பெட்டில் இருந்து எழுந்த உடனே தலைகாணியெல்லாம் எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு பெட்டு மேல ஒரு போர்வை எடுத்து மூடி வச்சிடணும். பெட்டை சுருட்ட முடியாதுன்ற காரணத்தினால பெட்டு மேல ஒரு போர்வை எடுத்து நம்ம போத்தி வைக்கணும். இதெல்லாம் நீங்க சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை ஒன்றும் ஃபாலோ பண்றதுக்கு நம்மளுக்கு பெரிய நேரம் ஆக போறதில்ல. இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். வீட்டுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாம அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போறது, ஒருத்தரோட ஒருத்தர் பொறாமை, இதெல்லாமே கம்மியாயிரும். இன்னொன்னு, இந்த வீட்டுல விளக்கேற்றும் போது நிறைய பேர் இப்ப என்னன்னா அதுல கற்கண்டு போடலாமா, நெல்லிக்காய் போடலாமா, ஏலக்காய் போடலாமா, தீபத்துக்குள்ள எதையும் போடணும்னு அவசியம் இல்லைங்க. இதுல கூட வந்து ஒரு கான்ட்ரவர்சியா கூட போயிட்டு இருந்துச்சு கொஞ்ச நாள் முன்னால. காசு போடலாமா, காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தும் பொழுது அதுக்குள்ள காசு போட்டு ஏத்தலாமா? காசு போட்டு ஏத்துன பழக்கம் நம்மளுக்கு முன்னோர்கள் கிட்ட இருந்தது. மத்த எதையுமே நம்ம பெருசா போடல அப்படின்னாலும் பழமையான ஒரு காசோ ரெண்டு காசோ போட்டு ஏத்துற பழக்கம் நம்ம கிட்ட இருந்துச்சு. எல்லாத்தையும் விட இப்ப நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில ஜாதிக்காய் கிடைக்கும் இல்லையா? ரொம்ப பெரிய விலையும் இல்லை. ஏன்னா நீங்க வாங்கிட்டு வரணும்னு நிறைய வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சு அதுல இருந்து உதிர்ந்து போய் அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. புதுசா ஒரு ரெண்டு ஜாதிக்காய் எடுத்துன்னு வந்து வைங்க. ஒவ்வொரு வாரமும் இல்ல மாசத்துக்கு ரெண்டு தடவை அந்த ஜாதிக்காவை மாத்திருங்க. உடனே ஜாதிக்காவை எங்க போடுறது? ஓடுற தண்ணியில போடணுமா, குப்பையில போடலாமா? எந்த மனசு ரொம்ப அலைப்பாய விடாம இருந்தாலே போதுங்க. அமைதியா இருந்தாலே நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்துடும். இது இப்படியா அது அப்படியா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணாம ரெண்டு ஜாதிக்காய் நீங்க பூஜை ரூம்ல வச்சு பாருங்க. மாசத்துக்கு ஒரு தடவை இல்ல மாசத்துக்கு ரெண்டு தடவை அந்த ஜாதிக்காவை மாத்திருங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தானே, இது எல்லாமே பின்பற்றுங்க. இன்னொன்னு, நம்ம கிட்ட இருக்கிற பழக்கம் பாருங்களேன், எங்க கோயிலுக்கு போனாலும் எதையாவது வாங்கிட்டு வந்துரும். அது நிறைய சாமி போட்டோவா சேர்ந்துரும். அதுக்குள்ள வண்டெல்லாம் வந்திருக்கும். குங்குமம் எப்பயோ வாங்கியிருப்போம், அதுக்குள்ள வண்டெல்லாம் இருக்கும், மஞ்சள்ல வண்டெல்லாம் இருக்கும். அதை எடுத்து கொட்டுறதுக்கு நம்மளுக்கு மனசே வராது. இந்த மாதிரி தேவையில்லாத இந்த வண்டு சேர்க்கிற பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு பூஜை ரூம், ஏன்னா அங்கதான் நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல அதிர்வலைகளை தரக்கூடிய இடம் பூஜை ரூம் தானே. அப்ப அந்த ரூம்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்களை அப்பப்போ கிளீன் பண்ணிட்டே இருந்துருங்க. இது நான் எப்பயோ நான் பத்து வருஷத்துக்கு முன்னால இது இந்த கோவில்ல வாங்கினது, எட்டு வருஷத்துக்கு முன்னால இங்க கொடுத்த விபூதி இது அப்படின்னு சொல்லி தேவையில்லாத எல்லா பொருட்களையும் எடுத்து தூர போட்டுட்டு பூஜை அறையை முதல்ல நம்ம சுத்தமா வச்ச ப வைக்க பழகுங்க. அதுவே நமக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இப்போ நம்ம கட்டில்ல படுக்கிறோம்னு சொன்னோம் இல்லையா? முதல்ல எல்லாம் பாருங்க, நம்ம தாத்தா பாட்டி காலம், அம்மா அப்பா காலத்துல எல்லாம் எந்த மாதிரி கட்டில்ல படுத்தோம்? உட்டுல, மரத்தால் செய்யப்பட்ட கட்டில்ல படுத்திருப்போம். இப்ப இரும்பு, இரும்பு கட்டிலே நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்குங்க. உடம்பு அசௌகரியத்தையும் கொடுக்கும், மனம் அமைதி இல்லாத தன்மையை தரக்கூடியது இரும்பு கட்டில்ல படுக்கிறது. முடிந்தவரை இரும்பு கட்டில்ல படுத்து நோயோட வாழறதை விட பாயில படுத்து ஆரோக்கியமா வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் என்னால செய்ய முடியல மேடம் அப்படின்னா மலர் மருத்துவத்துல முப்பத்தெட்டு மலர் தேவதைகள் இருக்காங்க.
அதுல ரெண்டு மூணு மலர் தேவதைகள் நம்மளுடைய பிரச்சனையையும் மன அமைதிக்கும் உபயோகப்படுத்தலாம். ஏன்னா மனசு அமைதியா இல்லாதது தான் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் இல்லையா? ஆனா இதெல்லாம் நிச்சயமாக நீங்க பின்பற்றப்பட வேண்டிய விஷயங்கள். மீண்டும் இது போல நிறைய தகவல்களை பார்க்கலாம். உங்களுக்கு வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருந்தால் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பதில் சொல்லுங்க. இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.